Sainath Builders, ready to occupy new flat for sale in Selaiyur and Rajakilpakkam.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம். செய்திச் சுருக்கம். மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு சிக்கல். டெல்லியில் தொடரப்பட்ட புது வழக்கு. டான்ஜெட்கோ எனப்படும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் விநியோகக் கழகத்தின் மீது டெல்லியில் உள்ள இந்திய போட்டி ஆணையத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. டிரான்ஸ்பார்மர் கொள்முதலில் 397 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதென சிவராமன் என்பவர் புகார் அளித்துள்ளார். தமிழக மின்துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி இருந்தபோது 1182 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 45,800 டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ய 10 டெண்டர்கள் கோரப்பட்டன. அதில் 7 டெண்டர்களில் 26,300 டிரான்ஸ்பார்மர்கள் கொள்முதல் செய்ததில் 397 கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசு 500 கிலோவாட் திறனுடைய 800 டிரான்ஸ்பார்மர் கொள்முதல் செய்ய 2021 நவம்பர் மாதம் டெண்டர் கோரியது. இதில் பங்கேற்ற 26 ஒப்பந்ததாரர்களும் ஒரே மாதிரியாக 13,72,930 ரூபாய் என ஒரு டிரான்ஸ்பார்மரின் டெண்டர் கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்து சமர்ப்பித்துள்ளனர். இது முறைகேடு நடந்துள்ளதை தெளிவாக்குகிறது. மேலும் 26 ஒப்பந்ததாரர்களில் 16 பேருக்கு ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளது. சந்தை விலையை விட கூடுதலாக நிர்ணயித்து கொடுக்கப்பட்டதால் தான் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த விவகாரத்தில் டான்ஜெட்கோ மீதும் முறைகேடாக ஒப்பந்தம் கோரிய ஒப்பந்ததாரர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சிவராமன் புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 2023 இதே புகார் எழுந்தபோது அதை டான்ஜெட்கோ நிறுவனம் முழுமையாக மறுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அமலாக்கத்துறை விசாரணையில் உள்ள செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவி சமீபத்தில் பறிபோனது. இப்போது மீண்டும் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு எழுந்திருப்பது திமுகவினர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஆகஸ்ட் 3 முதுநிலை நீட் தேர்வு சுப்ரீம் கோர்ட் அனுமதி. மருத்துவ முதுநிலை படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு ஜூன் 15 நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. 2,42,678 தேர்வர்கள் நீட் முதுகலை தேர்வை எழுத இருந்தனர். 2 ஷிப்டுகளாக தேர்வு நடைபெறும் என தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வு வாரியம் அறிவித்திருந்தது. இதை எதிர்த்து டாக்டர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தனர். மனுவை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் இளநிலை நீட் நுழைவுத் தேர்வு, பொறியியல் படிப்புக்கான JEE உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகள் ஒரே கட்டமாகத்தான் நடத்தப்படுகின்றன. அப்படி இருக்கும்போது இந்த தேர்வை மட்டும் ஏன் 2 கட்டங்களாக நடத்த வேண்டும் என கேள்வி எழுப்பியதோடு 2 கட்டங்களாக நடக்கும் தேர்வு முறையை ரத்து செய்து ஒரே கட்டமாக நடத்த உத்தரவிட்டது. ஒரே கட்டமாக ஆன்லைனில் தேர்வுக்கு ஏற்பாடு செய்ய அவகாசம் தேவை என்பதால் நீட் முதுநிலை தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக தேசிய தேர்வுகள் வாரியம் அறிவித்தது.
இந்த நிலையில் இந்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்வு வாரியம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் 2,20,000 மாணவர்கள் தேர்வை எழுதுகின்றனர். தேர்வை ஒரே ஷிப்ட் அடிப்படையில் நடத்தினால் தற்போது உள்ள மையங்களை விட 450 கூடுதல் மையங்கள் தேவைப்படும். எனவே தேர்வை ஆகஸ்ட் 3ஆம் தேதி நடத்த அனுமதிக்க வேண்டும். தேர்வு மையங்களை கண்டறிந்து அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள கூடுதல் அவகாசம் தேவைப்படுகிறது என கோரிக்கை விடுத்தார். இதை கேட்ட நீதிபதிகள், நீங்கள் சொல்லும் தேதிக்கு இன்னும் 2 மாதங்கள் உள்ளன. தேர்வு மையங்களை கண்டறிய ஏன் இவ்வளவு அவகாசம் தேவைப்படுகிறது என கேள்வி எழுப்பினர். பாதுகாப்பு காரணங்கள் உள்ளிட்டவற்றை தேர்வு வாரியம் தரப்பு எடுத்துச் சொன்னதும் அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் கூடுதல் கால அவகாசம் வழங்கி உத்தரவிடப்படுகிறது. நீட் முதுநிலை தேர்வை ஆகஸ்ட் 3ஆம் தேதி நடத்தலாம். ஆகஸ்ட் 3ஆம் தேதிக்கு பிறகு கூடுதல் அவகாசம் வழங்கப்படாது. அன்றே தேர்வை நடத்த வேண்டும் என்று தெரிவித்தனர். 58 ரூபாய் 50 பைசா செலவில் 1 லிட்டர் எத்தனால் மாற்றி யோசிக்கிறது மத்திய அரசு. இந்தியாவில் பெட்ரோலுடன் குறிப்பிட்ட அளவு எத்தனால் கலக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பெட்ரோல் எத்தனால் கலப்பு திட்டத்தின் கீழ் வரும் அக்டோபருக்குள் 18% 2026ஆம் ஆண்டுக்குள் 20% எட்ட மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்திருந்தது. 2024 நவம்பர் முதல் 2025 ஏப்ரல் வரை பெட்ரோலில் எத்தனால் கலப்பு விகிதம் 18.50% தாண்டியுள்ளது. இந்நிலையில் வரும் விநியோக ஆண்டில் 20% எத்தனால் கலப்பை எட்ட இந்தியாவுக்கு ஆண்டுக்கு 1016 கோடி லிட்டர் எத்தனால் தேவைப்படும். கடந்த மாதம் மத்திய உணவுக் கழகத்தின் மத்திய தொகுப்பிலிருந்து கூடுதலாக 28 லட்சம் டன் அரிசியை எத்தனால் உற்பத்திக்கு ஒதுக்கீடு செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்தது. இதன்படி 2024-25 விநியோக ஆண்டில் வழக்கமான 24 லட்சம் டன் அரிசியுடன் கூடுதல் ஒதுக்கீடு 28 டன் சேர்த்து 52 லட்சம் டன்னாக அதிகரித்துள்ளது. இதனால் 28 லட்சம் டன் அரிசியிலிருந்து உற்பத்தியாகும் 130 கோடி லிட்டர் எத்தனால் எண்ணெய் நிறுவனங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். வழக்கமாக ஒரு டன் அரிசியிலிருந்து 470 லிட்டர் எத்தனால் தயாரிக்கப்படுகிறது. இதன்படி 52 லட்சம் டன் அரிசியிலிருந்து 245 கோடி லிட்டர் எத்தனால் உற்பத்தி செய்யப்படும். இதில் அரசின் மானியம் 10,000 கோடி ரூபாயாக இருக்கும் என மதிப்பிடப்படுகிறது. அரிசியிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் எத்தனாலை லிட்டருக்கு 58 ரூபாய் 50 பைசா என்ற விலையில் எண்ணெய் நிறுவனங்கள் வாங்குகின்றன.
கோவையில் NIA தேடுதல் வேட்டை, மாவோயிஸ்ட் கூட்டாளிகளுக்கு வலை. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அங்கலக்குறிச்சியைச் சேர்ந்தவர் சந்தோஷ்குமார். மாவோயிஸ்ட் இயக்கத்தைச் சேர்ந்த இவர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பதுங்கியிருந்தார். இவரை தமிழக போலீசார் உதவியுடன் கடந்த பிப்ரவரியில் கேரள மாநில நக்சல் தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்தனர். சந்தோஷ்குமாரை NIA எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் 5 நாள் காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். விசாரணையில் சந்தோஷ்குமார் பின்னணியில் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த மாவோயிஸ்டுகளான ரோபேஷ், அவரது மனைவி சைனா, கணபதி, சிகாமணி, செல்வராஜ் ஆகியோரும் இருந்தது தெரிந்துள்ளது. அவர்கள் தலைமையில் செயல்படும் மாவோயிஸ்ட் குழுவைச் சேர்ந்த 6 பேர் குறித்த தகவல்களையும் சந்தோஷ்குமார் தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் NIA அதிகாரிகள் தேடுதல் பணியை தீவிரப்படுத்தியுள்ளனர். சந்தோஷ்குமார் வழிகாட்டுதல் படிதான் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த மாவோயிஸ்ட் கார்த்திக் சென்னையில் தங்கி ஆள் சேர்ப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்.
இதற்காக கார்த்திக் தன் பெயரை ராஜேஷ், குமார், கௌதம், கார்த்திக் என மாற்றியுள்ளார். கார்த்திக்கையும் கடந்த மாதம் பிப்ரவரியில் கைது செய்துள்ளோம் என NIA அதிகாரிகள் கூறினர். அதிகரிக்கும் உணவு தானிய உற்பத்தி, பாரத் அரிசி கோதுமை திட்டம் ரத்து. கடந்த 2023ஆம் ஆண்டு இறுதியில் அரிசி, பருப்பு ரகங்கள், கோதுமை உள்ளிட்ட அத்தியாவசிய உணவு தானியங்களின் சில்லறை விலை கடுமையாக அதிகரித்தது. சமச்சீரற்ற பருவநிலை, சாகுபடி பாதிப்பு உள்ளிட்டவை காரணங்களாக கூறப்பட்டன. அப்போது விலை உயர்வை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஒன்றாக பாரத் பிராண்ட் என்ற பெயரில் மானிய விலையில் உணவு தானியங்கள் விற்பனையை மத்திய அரசு துவக்கியது. நிலைமை சீரடைந்ததை அடுத்து 2024 ஜூன் மாதத்தில் பாரத் பிராண்ட் பொருட்கள் விற்பனையை அரசு கைவிட்டது. எனினும் ஆண்டு இறுதியில் பண்டிகை சீசனை முன்னிட்டு மீண்டும் குறைந்த விலையில் பொருட்கள் விற்கப்பட்டன. தற்போது உணவு தானிய உற்பத்தி அதிகரித்து பணவீக்கம் அதிக வீழ்ச்சி கண்டுள்ளதால் சந்தையில் உணவு தானியங்களின் விலை சீரடைந்து ஒரே அளவாக நீடிக்கிறது. 2024 ஏப்ரலில் 8.70% இருந்த உணவு பணவீக்கம் 2025 ஏப்ரலில் 1.78% சரிந்துள்ளது. உரிய பருவமழை எதிர்பார்ப்பால் கோதுமை, அரிசி, பருப்பு ரகங்களின் உற்பத்தி உயரும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பாரத் பிராண்ட் தானிய விற்பனையை கைவிட மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உணவு தானியங்களின் விலை உயர்ந்தால் பாரத் பிராண்ட் பெயரில் விற்பனையை மீண்டும் துவக்க அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
பூந்தமல்லி போரூர் வழித்தடத்தில் டிரைவர் இல்லா மெட்ரோ சோதனை மூன்றாம் கட்டமாக வெற்றி. சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் 3 வழித்தடங்களில் 116 கிலோமீட்டர் தூரத்துக்கு செயல்படுத்தப்படுகிறது. இதில் கலங்கரை விளக்கம் முதல் பூந்தமல்லி இடையேயான வழித்தடத்தில் கோடம்பாக்கம் மேம்பாலம் வரை சுரங்கப்பாதையாகவும், கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் முதல் பூந்தமல்லி நெடுஞ்சாலை வரை மேம்பால பாதையாகவும் அமைகிறது. இதில் பூந்தமல்லி போரூர் இடையிலான சுமார் 9.5 கிலோமீட்டர் தூர ரயில் பாதை அமைக்கும் பணி இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த வழித்தடத்தில் மார்ச் 20 முதல் கட்டமாக டிரைவர் இல்லாத மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடந்தது. ஏப்ரல் 28 இரண்டாம் கட்ட சோதனை ஓட்டம் நடந்த நிலையில் பூந்தமல்லி போரூர் வழித்தடத்தில் டிரைவர் இல்லா மெட்ரோ ரயிலின் மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டம் இன்று வெற்றிகரமாக நடந்துள்ளது. கடந்த முறை அப் லைனில் சோதனை ஓட்டம் நடந்த நிலையில் இந்த முறை டவுன் லைனில் நடந்தது. தொடக்கத்தில் 20 முதல் 25 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்ட மெட்ரோ ரயில் பின்னர் படிப்படியாக வேகத்தை உயர்த்தி 50 முதல் 80 கிலோமீட்டர் வேகம் வரை இயக்கப்பட்டது. இன்னும் ஒரு மாதத்திற்குள் முழு வேகத்தில் சோதனை ஓட்டம் நடைபெறும் என்று மெட்ரோ ரயில் நிர்வாக இயக்குநர் சித்திக் தெரிவித்தார். பூந்தமல்லி போரூர் இடையே வரும் டிசம்பரில் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் அவர் கூறினார்.
இந்த 9.5 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா அந்த இங்கே வந்து டபுள் டெக்கர் ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்குது. அதாவது டபுள் டெக்கர்னா ரயில்வே லைன் டபுள் டெக்கரில் ரோடுக்கு மேலே ரயில் போகிற டபுள் டெக்கர் ஸ்ட்ரக்சர் இருக்குது. காட்டுப்பாக்கம் ஃப்ளைஓவர்னு சொல்லுவாங்க. அது வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது. அது அந்த பணி கடந்த மாதம் முடிக்க தான் முடிஞ்சது.
அதுக்கு அப்புறம் வந்து இதில் வந்து ட்ராக் லே பண்ணுறதுல வந்து கொஞ்சம் ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்குது இந்த ரூட்டில், because of non availability of man power, labour availability கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் டைமில் வந்து அதை வந்து மொபிலைஸ் பண்ணி பணிகளை முடிச்சோம்.
பாரதிய ஜனதாவில் ஊடுருவிய கருப்பு ஆடு, உளவுத்துறை வாயிலாக விசாரணை. தமிழகத்தில் திமுக ஆட்சியில் மத்திய அரசின் திட்டங்களில் நடக்கும் முறைகேடுகள் குறித்து டெல்லியிலிருந்து தமிழக பாரதிய ஜனதாவுக்கு தகவல்கள் தரப்படுகின்றன. இதற்காக தமிழக பாரதிய ஜனதா நிர்வாகிகளுடன் ஜூம் மீட்டிங் வாயிலாக ஆலோசனை நடத்தப்படுகிறது. இந்த விவரங்களை கட்சியின் நிர்வாகிகள் தங்களின் ஆதரவாளர்களிடம் பகிர்ந்து கொள்கின்றனர். இந்த நிலையில் இந்த தகவல்கள் திமுக தலைமைக்கு செல்கின்றன. இதுகுறித்து பாரதிய ஜனதா மேலிடத்திற்கு புகார்கள் சென்றுள்ளன. எனவே இந்த செயலில் யார் ஈடுபடுகின்றனர் என்பதை மத்திய உளவுத்துறை வாயிலாக கட்சி மேலிடம் சேகரித்து வருகிறது. விரைவில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது என பாரதிய ஜனதா வட்டாரங்கள் கூறின.
பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு முஸ்லிம்கள் சிறப்பு தொழுகை. தியாக திருநாள் எனப்படும் பக்ரீத் ஆண்டுதோறும் முஸ்லிம்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இறை தூதர்களில் ஒருவரான முகமது இப்ராஹிம் தனது மகனான இஸ்மாயிலை இறைவனுக்காக பலி கொடுக்க முன்வந்த தியாகத்தை போற்றும் விதமாக பக்ரீத் பண்டிகையானது தியாக திருநாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ஆடு, மாடு போன்றவற்றை குர்பானி வழங்கப்படும் நிகழ்வும் நடத்தப்படுகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு பக்ரீத் பண்டிகை இன்று நாடுதோறும் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் விருதுநகர் பெரிய பள்ளிவாசலில் நூற்றுக்கணக்கான முஸ்லிம்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தொழுகை நிறைவு பெற்ற பின் ஒருவருக்கொருவர் தழுவி பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.